ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். இந்த தை மாதம் முடிவதற்குள் முருகனுக்கு இந்த ஒரு வழிபாட்டையும் இந்த ஒரு வரி மந்திரத்தையும் தவறாமல் இந்த மாதம் முடிவதற்குள் நாம் நமது வீட்டிலோ அல்லது அருகில் உள்ள கோவிலுக்கோ சென்று இதனை போன்று நாம் வழிபட்டு வர வேண்டுமாங்க. அதாவது தை மாதம் பிறந்த உடனேயே அனைவரும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை அந்த ஒரு நாளில், மீதி நாட்களில் அனைவருமே கும்பிடுகிறார்களோ இல்லையோ, அந்த தை மாதம் பிறந்த அந்த ஒரு நாளில் மட்டுமே அனைவரும் கண்டிப்பாக முருகன் கோவிலுக்கு சென்று அவரை கும்பிட்டு வருவது ஒரு முக்கியமான காரியமாக அனைவருமே கருதப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் அனைவரும் கூட சென்றிருக்கலாம் அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்கள் செல்லுவதை கூட நீங்கள் பார்த்திருந்திருக்கலாம். இந்த தை மாதத்தில் முருகனை நாம் வழிபடுவதனால் நாம் இத்தனை நாட்கள் நமக்கு நடக்கவே நடக்காது என்று நினைத்து வைத்திருந்த காரியங்கள் அனைத்துமே நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் வேண்டியது கட்டாயமாக கிடைக்குமாம். எனவே இந்த தை மாதத்தில் முருகப்பெருமானுக்கு உங்கள் வீட்டிலிருந்தோ அல்லது அருகில் உள்ள கோவிலுக்கு சென்றோ இதை போன்று ஒரு வழிபாட்டை செய்து இந்த ஒத்தவரி மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 முறைகளாவது நீங்கள் கூறி வழிபட்டு வாருங்கள். இதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் mahaperiyava கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்களும் உங்களுக்கு வேறு ஏதேனும் பிரச்சனைகளும் இருந்தாலும் கமாண்ட் வாயிலாக கேளுங்கள். உங்களுக்கு நான் அதற்கும் பதிலளிக்கிறேன். முதலாவதாக முருகப்பெருமானை நீங்கள் வணங்கும் பொழுது நீங்கள் சுத்த பத்தமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். உங்களது வீட்டில் இருந்து கூட நீங்கள் முருகப்பெருமானை வணங்கலாம். முருகப்பெருமானுக்குரிய ஒரு புகைப்படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர் வள்ளி தெய்வானை என இருவரின் கூடயும் இருக்கிற மாதிரி புகைப்படம் இல்லாமல் அவர் மட்டும் தனியாக வேலை கையில் வைத்திருக்கிற மாதிரி புகைப்படம் இருந்தால் மிகவும் நல்லது. அந்த ஒரு புகைப்படத்தை உங்களது பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துவிட்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் வாழைப்பழம், தேங்காய் முதலிய பொருட்களை எல்லாம் உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் படைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் உங்களது வீட்டிலே பொங்கல் கூட நீங்கள் படையலாக வைத்து முருகப்பெருமானுக்கு படையுங்கள். முக்கியமாக இந்த இரண்டு பொருட்கள் அந்த முருகப்பெருமானுக்கு எதிரே நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டுமாம். அப்படி சமர்ப்பித்தால் மட்டுமே முருகப்பெருமானுக்கு நீங்கள் அந்த ஒரு பரிகாரம் செய்கிறீர்கள் அல்லவா, அந்த பரிகாரம் செய்ததற்கான முழு பலனானது கிடைக்கும் என்பது போல mahaperiyava அவர்களும் பல சித்தர்களும் கூறியிருக்கிறார்கள். எனவே தவறாமல் இந்த இரண்டு பொருட்களை கட்டாயமாக வைத்து விடுங்கள். முதலாவதாக பஞ்சாமிர்தம், அதற்கு அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் மண்டவெல்லம். நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்துவிட்டு உங்களது வீட்டிற்கு அருகில் இருப்பவர்களிடமோ அல்லது நீங்களே கூட இந்த பஞ்சாமிர்தத்தையும் இந்த மண்டவெல்லத்தையும் நீங்கள் சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கின்ற எல்லாவித கஷ்டங்களும் எல்லாவித தவறுகளும் நீங்கள் செய்த தவறுகளும் நீங்கள் செய்த பாவங்களும் தேர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். முக்கியமாக 108 முறைகள் நீங்கள் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் ஒரு வரி மந்திரத்தை தவறாமல் கூறி வர வேண்டுமாம். ஓம் சரவண பவ ஓம் ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம். இந்த ஒரு வரி மந்திரம்தான் முருகனுக்குரிய மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறிவிட்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு பரிகாரத்தை முடித்து விடுங்கள். இதனால் உங்களது வாழ்க்கையில் ஏகப்பட்ட நன்மைகளானது நடக்கும். தை மாதத்தில் முருகனுக்கு இதை போன்று நீங்கள் வீட்டில் வைத்தோ அல்லது நீங்கள் கோவிலுக்கு சென்றோ இதனை போன்று நீங்கள் வழிபாடு செய்து வாருங்கள். உங்களது குடும்பமும் நீங்களும் நன்றாக இருப்பீர்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த சிறிய உதவி.